Welcome back to Bigg Boss season eight. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் டாஸ்க் டூ நடக்குதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா தெறிக்க விட்றாங்க மனுஷன். யாருன்னா
Rayan தாங்க. அவர் தான் இன்னைக்கு வந்து என்ன சொல்கிறது, ஆட்ட நாயகனாக தெரிகிறாரு. ரொம்ப சூப்பராக அவரோட ப்ளே இருக்குதுங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் தான் ரெண்டு பேரை அவுட் பண்ணியிருப்பார். ஒன்று வந்து அருண், இன்னொன்று வந்து ராணவ் அவுட் பண்ணியிருப்பார். அடுத்து அடுத்து வர ஆட்டம் எல்லாம் வந்து ரயானோடதாவே இன்னைக்கு வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. அவரை பார்த்தா வாவ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது அந்த பையனை பார்த்தா. சின்ன பையன்தான், ஆனாலும் எவ்வளோ ஒரு டேலண்டட், எவ்வளோ ஒரு இன்டெலிஜென்ட்டாக அவர் இந்த கேமை கையாளுறாருன்றதை பார்க்கலாம். ஏன்னா காலையிலேருந்து உட்காந்துருக்கும் போதெல்லாம் முத்துக்குமார் முத்துக்குமார் ஜாக்லின், மஞ்சரி இவங்களோட தான் Rayan வந்து பேச்சு பேசிகிட்டு இருந்தது தெரிய வருது. ரொம்ப க்ளோஸாகவே இருக்கிறார் ஜாக்லினோடவும் மஞ்சரியோடவும். ஆனால் இங்கே பிளேயில் வரும்போது அவர் அவரோட டேர்னே வந்து வேறு மாதிரி இருக்குது. எப்படி அவர் என்ன சொல்கிறது, இவங்களெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி அவர் விளையாடுறாருன்னு தான் சொல்லலாம். எடுத்த எடுப்புலேயே பார்த்தீங்கன்னா முத்து முத்துக்குமாரை தாங்க இவர் வந்து ஃபஸ்ட்டு டார்கெட் பண்ணி அடித்து சூப்பராக ப்ளே பண்ணுறாருங்க. அடித்த அடியில் இவர் வேகமாக ஓடும் போதே என்ன பண்ணிட்டார், ஃபஸ்ட்டே வந்து என்ன பண்ணிட்டாரு, ஸ்டார்டிங் பாயிண்டில் நிற்கும் போதே முத்துக்குமார் என்ன பண்ணுறாரு, நீ வந்து மெதுவாக போ, புஷ் பண்ணாத அப்படியெல்லாம் அட்வைஸ் கொடுக்குறாரு. இவர் ஏன் தான் இப்படி பண்ணுறாரோ, மற்றவங்களெல்லாம் ரொம்ப கேவலமாக நடத்துகிறாருங்க.
மற்றவங்களுடைய கேமை ஒரு கான்ஃபிடென்ட்டை உடைக்கிறது இந்த பேச்சால் உடைக்கிறது தான் முத்துக்குமார்.
ஆமாம்,
இப்போ தெரியுதுங்களா உங்களுக்கு?
முத்துக்குமார் அதை தான் சௌந்தர்யா கூட அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி பண்ணுவார். சரி, நான் கூட என்னடா டிஸ்டர்ப் பண்ணுறான் இந்த மனுஷன் நினச்சிட்டே இருந்தோம். ஆனாலும் Rayan வந்து அந்த இடத்துல டிஸ்டர்ப் ஆகவே இல்லை. அவர் வந்து வேகம் எடுத்து ஓடும்போது பின்னாடி இருந்த முத்துக்குமார், தீபக் வந்து அவரை தள்ளி விடுற மாதிரி, கேம்னா எல்லாமே நடக்கும் தான், தள்ளி விட்டதுனால
அங்கே அந்த இடத்துல பார்க்கும்போது ஜெஃப்ரியை பார்த்த மாதிரி இருந்ததுங்க ரயானை.
ஆமாங்க, தள்ளி விட்ட உடனே கீழே இடிச்சு ஒரு போஸ்ட் கம்பத்துல இடிச்சு கால் கிழிஞ்சிருக்கு. அந்த இது ஸ்கின் மேல கிழிஞ்சு எல்லாரும் இவருக்கு கீழே விழுந்துட்டாருன்னு நினைக்கிறாங்க. நினைக்கிற வேகத்துல ஒரு ரோல் பண்ணி திரும்பவும் எழுந்து அந்த மனுஷன் அந்த போட்டோவை எடுத்துட்டு ஓடி போய் அந்த பெல்லை தட்டிட்டு வலியோடவே அந்த பெல்லை தட்டிட்டு அந்த இடத்துல அப்பாடான்னு கீழே உட்காந்துருவாருங்க. அந்த போட்டோ கூட காமிக்கிறதுக்கு அவர் விருப்பம் இல்லை, கீழே போட்டுருவார். போட்டுட்டு போய் பெல்லை தட்டிடுவார். யாருன்னு பார்த்தாக்கா முத்துக்குமாரோட ஃபோட்டோ தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணுவாங்க ரயானோட அந்த ஸ்போர்ட்மேன்ஷிப்பை பார்த்து. அருண் வந்து எஸ்பெஷலி வந்து சொல்லுவார், அவருக்கு பாராட்டு, ஒரு அத்லெட் மாதிரி நீ பண்ண, அந்த அத்லெட்ஸ் எல்லாம் ஓடுவாங்க இல்லையா, அப்படிதான் அவருடைய வேகம் இருந்தது. யாரையும் ஹர்ட் பண்ணாமல் ஒரு அழகான ஒரு குதிரை எப்படி வேகம் எடுத்து ஓடுமோ அது மாதிரி தான் ஓடி போயிட்டு முத்துக்குமார் அவுட் பண்ணாரு. அதுக்கான ரீசன் அவர் சொல்லும் போது, இவர் வந்து ரொம்ப என்ன சொல்ற அக்ரஸிவா விளையாடுறாரு, மற்றவங்க ஹர்ட் ஆயிடுவாங்க.
ஆனால் உண்மைங்க அது. எல்லாராண்டியும் அக்ரெசிவாக விளையாடின முத்துக்குமார் பவித்ராவை வந்து ஏன் பம்பனாருன்னு தெரியல.
ஆமா
ஏன்னா அவ்வளோ சூப்பராக வந்து பிக் பாஸே அவ்வளோ பக்காவான ஒரு வேலை கொடுத்தாரு.
ஆமா.
கையை கட்டின்னு வேற பிக் பாஸ் வேற ஞாபகத்தில் இருந்தாரு.
ஆ
அப்போ நீலாம் ஒரு கேம் விளையாடுறதுக்கு தகுதினாலா, இதை தான் நாங்கள் அன்றைக்கே சொன்னோம்.
ஆமா, அன்னைக்கே அப்படிதான் சொன்னாங்க.
அப்புறம் பிக் பாஸை கழுவி ஊற்றிட்டாரு. அதுக்கப்புறம் கெஞ்சிங்க இருந்தா Bigg Boss sorry Bigg Boss Bigg Boss sorry Bigg Boss ஒரு அனுதாபத்தில் வந்திருக்கிற முத்துக்குமார். இது ஸ்போர்ட்ஸ் மேனுன்னா போய் ரயனை பார்த்து கற்றுக்கோ, இல்லை இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஜெஃப்ரியை பார்த்து கற்றுக்கோ.
ஸோ இப்படி தான் வந்து இவரை அவுட் பண்ணுறாரு Rayan. அப்போ ரயானுக்கு வந்து பயங்கர எல்லாருமே மனசளவில் பாராட்டி தான் இருப்பாங்க பாருங்க. ஏன்னா இவர் அவ்வளோ ஒரு ஒரு வன்மமாக ஓடுறாருங்க, எல்லாரையுமே அவுட் பண்ணணும்னு அவ்வளோ வேகம் பாருங்க. ராணுவ அருண் எல்லாம் அவர் இது பண்ணும் போது அந்த ஃபோட்டோ எடுக்கும் போது பயமாக இருந்தது நமக்கு. இந்த மனுஷன் அந்த சுற்றி எடுத்து வேகமாக ஒரு தட்டு தட்டி இப்படி சுழட்டி அடிக்கிறாரு.
இல்லை இது இதில் ஆமாம், இதில் வேறு என்ன சொல்லுவான், எல்லாம் பார்த்து விளையாடுங்கப்பா நிதானமாக. எப்போ பார்த்தா இந்த டைலாக் வண்டி தான் மற்றவங்களுக்கு சொல்லுவான், ஊருக்கு தான் உபதேசம் முத்துக்குமார்.
ஆமாம், ஊருக்கு ஆமாம், அப்படிதான் முத்துக்குமாரோட இது இருக்குது. அடுத்தது கிளினிக் Rayan போயிடுவார். Rayan போயிட்டு வந்து அந்த ஃபோட்டோவையும் எரிச்சிட்டு காரணமும் சொல்லிடுறாரு. அடுத்த அடுத்த இதுல பார்த்தீங்கன்னா திரும்பவும் Rayan தான் அந்த வேகம் எடுக்குது பாருங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கேப்ல உட்காந்துருப்பாங்க. உட்காந்துருக்கும் போது முத்துக்குமார், ஜாக்லின் அண்ட் மஞ்சரி மூணு பேருமே பேசிக்கிற அந்த கான்வர்சேஷன் எப்படி இருக்குன்னா, இவங்க ஜாக்லின் வந்து முத்துக்குமார் கிட்ட சொல்றாங்க, நீ வந்து அதாவது ஜாக்லின் வந்து அப்படியே அக்கா தம்பி பாசம் மாதிரியும் ஃப்ரெண்டுன்ற பாசம் மாதிரியும் நடிச்சுட்டு ஒரு போர்வைக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஒரு நரி, புலின்னு கூட சொல்லக்கூடாது, அது கேவலம்.
இது இது இதுதான் வந்து அன்ஷி இதுதான் அன்ஷிதா சொன்னா, ஏய் நீ ஒரு மகா நடிகை போடி அப்படின்னா.
ஏ நீ க கரெக்டாக அன்ஷிதா சொல்லியிருந்தாங்க. இப்போ முத்துக்குமாருக்கு ஃபேவரா அந்த இடத்துல ஜாக்லின் பேசுறாங்க, நீ வந்து அவனை நம்பி இருக்க கூடாது, நீ எதுக்கு நம்புன அப்படின்னும் போது அப்போ முத்துக்குமார் புலம்புறாரு, நான் ரெண்டு தடவை வந்து இவர் வந்து விஷாலோட போட்டோ தான் அவன் எடுத்தான் Rayan, அதனால இந்த தடவையும் அப்படிதான் எடுத்துருவான்னு நான் நினைச்சேன், ஆஹ் இது தப்பா இது பண்ணிட்டேன், கால்குலேட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டே இருக்க இருக்க மஞ்சரியும் சொல்றாங்க பாருங்க அந்த இடத்துல, நீ ஏன் இது மாதிரி நம்பின, நீ உன் மேலதான் தப்பு, அப்பனா நீங்க மூணு பேரும் கூட்டு களவாணிகள் தான், இதை தான் நாங்க அப்போத்துல இருந்து அடையாளப்படுத்திட்டு இருக்கிறோம்.
அதாவது இல்லை கூட்டு கலவாணிங்க. இதை தான் பிக் பாஸும் சொல்கிறாரு, டேய் தனியாக விளையாடுங்கடா, இண்டிவிஜுவல் கேம்டானா கூட நீ வந்து கூட்டி வச்சு உனக்கு சாவை ஆகும் போது வேலை பார்த்துட்டு மற்றவங்களை எட்டு உதைப்ப Muthu.
அப்போ மூ ஆமா மூணு பேருமே அப்போ இண்டிவிஜுவல் கேமுக்கு லாய்க்கு கிடையாது.
அதுக்கு தான் வந்தான் பாருங்க Rayan.
மக்களை வந்து ஒரு மாதிரி கேமரா முன்னாடி உட்காந்துட்டு மேனிப்புலேட் பண்ணி யார் யாரெல்லாம் வீக்குன்னு சொல்லி கொடுத்து மற்றவங்க கூட உட்காந்து அவங்கள அவங்களோட வீக்கான பாயிண்ட்லாம் என்னன்னு கேட்டு தெரிகிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்கள கும்பலாக அந்த மூணு பேரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுற ஒரு குள்ளநரி கூட்ட வேலையைத்தான் இந்த மூணும் பார்த்துட்டு இருக்குதுங்க.
இந்த மூணு வெளியேறினா நல்லா இருக்குங்க சீசன்.
இந்த மூணுத்தையும் Rayan எடுத்தா சூப்பராக இருக்கும்னு நினைச்சோம்.
ஆமாம் ஆமாம்,
அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்த அடுத்த இதுல பார்த்தீங்கன்னா Muthu, அப்புறம் வந்து தீபக், அடுத்தது விஷால், அடுத்தது மஞ்சரி.
தீபக்கு, ஆமாம்.
ஸோ மஞ்சரி இதையும் எடுத்துட்டார். நாங்கள் ஜாக்லின் இதை எடுப்பாருன்னு பார்த்தோம், மஞ்சரி இதை எடுத்துட்டாரு.
இப்போ அடுத்த லெவல் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்னு, பவித்ரா அண்டு வந்து சௌந்தர்யா. இதை எத்தாருன்னா ஆமாம் ஆ
இப்போ மஞ்சரி இதை எடுத்ததையுமே திரும்பவும் முத்துக்குமாருக்கும் அப்படியே அவ்வளோ கோபம் ஆவேசம் பொங்குது. உடனே பக்கத்தில் வந்து நின்றுட்டு திட்டுறாரு. என்னன்னா, ஏன் நீங்களாம் ஓட மாட்டீங்க, ஃபோட்டோ எடுத்தா நிக்க நிற்காதீங்க, ஓடுங்க அப்படின்னு அவருக்கு அவ்வளோ கோபம் வருது பாருங்க. Rayan வந்து மஞ்சரி இதை எடுத்து அவுட் பண்ணதையும். ஸோ இது யாருக்கு சொல்கிறாருன்னா ஜாக்லினுக்கு சொல்கிறாரு, நீ வந்து அவன் டார்கெட் பண்ணி எடு அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா ஜாக்லினும் அதே மாதிரி அந்த கைக்கூலி வேலை பார்ப்பாங்கல்ல ஒருத்தவங்க, அந்த மாதிரி வேலையை தான் ஜாக்லின் உள்ளே பார்த்துட்டு இருக்காங்க. ஜாக்லின் நீ அந்த அஞ்சு பேர் நிற்பாங்கல்ல லாஸ்ட்ல, அதில் நீ வரவே கூடாது, உனக்கு அதுக்கான தகுதியே கிடையாது.
அதெல்லாம் வரவே கூடாது, நீ தகுதி கிடையாது.
நீ கேமை கேமாவே விளையாடலாமா, நீ வந்து வேற மாதிரி கேம் முதுகுல குத்துற கேம் விளையாடுறீங்க. அதனால ஜாக்லினுக்கு இதுல தகுதியே கிடையாது. இதை தான் ரயானோட அக்கா உள்ள வந்திருந்தப்பவும் சொல்லுவாங்க. அதை ஜாக்லின் என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை உங்க அக்காவுக்கு என் மேலே பொசசிவா இருந்த உன் மேலே பொசசிவ் இருக்கிறனால என்ன அவங்க தப்பா போர்ட்ரே பண்றாங்கன்னு, இல்லை நீ நீ இப்படித்தான் அப்படின்றத வெளியில நாங்கெல்லாம் எப்படி சொல்றோமோ அதை தான் ரயானோட அக்காவும் சொல்லியிருக்காங்க. இதுல ரயானுக்கு பாராட்டுக்கள் பாராட்டுக்கள். அந்த அந்த சின்ன அந்த பையனுக்கு வந்து ஆமா
அப்போ கூட கேளு, அடுத்தது வந்து மஞ்சரி கேட்கும், இப்போ அடுத்தது யார் எடுப்பேன்னு அவன் எதுவுமே சொல்ல மாட்டான். அதுதான் அங்கே ஸ்போர்ட்ஸ் மேனு, அவனுக்கு தெரியும் யாரை காலி பண்ணா.
ஆமா எனக்கு அந்த நேரத்துக்கு எனக்கு எப்படி கம்ஃபர்டபுளோ நான் அது மாதிரி விளையாடுவேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு.
ஆமாம்,
ஸோ சௌந்தர்யாலாம் சிரிக்கிறாங்க, என்னடா அவ்வளோ வேகமாக ஓடுற நீ அப்படின்ற மாதிரி ஜாலியாக ஃபன் பண்ணி சிரிப்பாங்க. அடுத்தது அவரோட டார்கெட் வந்து பவித்ரா, அப்படி இல்லைன்னா ஜாக்லின் தான் இருக்கும்னு நம்மெல்லாம் நினைக்கிறோம்.
எதிர்பார்க்கலாம். இன்னொன்று மஞ்சள் இவனை கூட எடுக்கட்டும், சௌந்தர்யா கூட எடுக்கட்டும். ஏன்னா அவன் ஸ்போர்ட்ஸ் மேனுங்க, இதுலேயே தெரிஞ்சு விட்டு கொடுக்கறதே கிடையாது அவனுக்கு.
சௌந்தர்யாவை கூட எடு. ஆமாம்
ஆனால் அடிக்கிற அடி வந்து நெத்தி அடி நேர்மையாக விளையாடலாம். இதுக்கு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லலாங்க.
ஆமாம், அதை லைவ்ல நீங்கள்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணியிருந்தீங்கன்னா.
இப்போ பிக் பாஸே, ஆமாம் பிக் பாஸே இதை அப்ரிஷியேட் பண்ணுவார். ஏன் காரணம்னா இவன் இண்டிவிஜுவல் கேம் விளையாடுறான், ஆனால் மற்றவங்களாம் கூட்டு கலவானிங்க.
ஆமாம் ஆமாம், அவ்வளோ பெயின் இருக்குதுங்க. அவன் கீழே விழுந்ததுக்கு அந்த பையனுக்கு காலில் வலிக்குது, ஷோல்டர்லாம் பெயினாக தான் இருக்குது.
ம் அப்போ சொல்லுவான், இதுக்காகவே நான் வின் பண்ணணுவான்.
ஆனாலும் நான் அந்த வலி அவ்வளோ வலிக்குது, இதுக்காகவே நான் இதில் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு வெறியோட ஒரு கான்ஃபிடென்ட்டோட மற்றவங்கள யாரையும் தொல்லை பண்ணாம அவன் தனியாக தான் ஓடுறான். மற்றவங்கள இடித்து தள்ளிக்கிட்டு ஒரு மாதிரி அந்த அக்ரஸிவான விளையாட்டை Rayan விளையாடல. ஆனால் Rayan சூப்பர் பிளேயர், சூப்பரான ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்னு சொல்லலாம்.
ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா முத்துவுடைய புலம்பலும் நாளுக்கு நாள் அதிகமாகுது, அவனுடைய உண்மை முகம் தெரியுதுன்றதை தான் நம்ம இங்கே வெளிப்படையாக சொல்கிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.